நம்மள அகதி மாதிரி வெளியூர்ல போய் வேலை வச்சுடா, பொண்டாட்டியை பார்க்க முடியலடா, புள்ளைய பார்க்க முடியலடா, ஒரு இலவுக்கு வர முடியல, எட்டுக்கு வர முடியல, கல்யாணத்துக்கு போக முடியலடா, காது குத்தி போக முடியலடா. எல்லாத்துக்கும் காரணம் திமுக தாண்டா. அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்காம நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் எதுக்கு தெரியுமாடா வருது? ஒண்ணு, அந்த வீட்டுல ஆம்பளை ஆளு அந்த 1000 ரூபாய் எடுத்து போய் குடிச்சிடான்டா, டாஸ்மாக்ல போட்டு குடிச்சிடான்டா, குடிச்சு தொலைஞ்சிடான்டா. இல்லைங்கன்னா எங்க அக்கா பொம்பளை ஆள் இருப்பாங்க, என்ன ஒண்ணுது அந்த 1000 ரூபாய் வாங்கி என்ன ஒண்ணுது? நல்லா யோசிச்சு பாருங்க. அத்தாச்சி நீங்க எத்தனை மன்றம் கட்டுறீங்க? நாங்க 3 மன்றம். அத்தாச்சி நீங்க எத்தனை மன்றம் கட்டுறீங்க? நாங்க 4 மன்றம். ரிமோட்டை உடைச்சு எல்லாத்தையும் வீடு கீடெல்லாம் உடைச்ச ஐயா இந்த ஒரு கமலஹாசன் அங்கிட்டு போய் சேர்ந்துட்டாரு. இப்ப எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க நீ இந்த ஓட்டு போட்டால் பூரா? நாம் தமிழர் கட்சி மேல ஒரு தப்பு சொல்லு, நீ ஒரு தப்பு சொல்லு. ஏற்கனவே இவங்களுக்கு ரொம்ப வாய் நாம் தமிழர் கட்சிக்கு, இதுல மைக்கை வேற கொடுத்துட்டாங்க, மைக்கை வேற சின்னமா வேற கொடுத்துட்டாங்க. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற பெண் புலி பேராசிரியர் மருத்துவர் சந்திரபிரபா அவர்களை ஆதரித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பரப்புரை கூட்டத்திலே திரளாக கலந்து கொண்டிருக்கிற எங்கள் தாய் தமிழ் உறவுகள் அத்துணை பேருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் தமிழ்நாட்டில் எந்த கூட்டத்தில் பேசினாலும் அந்த வீடியோவை அப்படியே எடுத்து அந்த வேட்பாளர் பேரை மட்டும் மாத்திட்டு இல்ல கட் பண்ணிட்டு நீங்க வேற எந்த தொகுதியில போட்டாலும் சரி அது அப்படியே இருக்கும். உதாரணத்துக்கு நான் சிவகங்கை தொகுதியை சார்ந்தவன். என் ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நான் பேச வந்தனோ அது எல்லாமே இந்த ராமநாதபுரத்துல இருக்கு. நீங்க சிந்திச்சு பாருங்க, சிவகங்கை பாராளுமன்றத்துல எப்படி வேலை வெட்டி இல்லாம இருக்குதோ, எப்படி கல்வி இல்லாம இருக்குதோ, எப்படி தண்ணி இல்லாம இருக்குதோ, எல்லாமே இங்கே இருக்கு ராமநாதபுரத்துல. இந்த ராமநாதபுரத்துல சேர்ந்த எங்களுடைய தாய் தமிழ் உறவுகள், எங்களுடைய திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த உறவுகள் அதிகபட்சமா எங்க இருக்கிறீங்க? வெளிநாட்டுல தான் வேலை பார்க்குறீங்க. சரி, ஓகே. எதுக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க? உங்களுக்கு பதில் தெரியுமா? நான் சொல்லவா அந்த பதில் என்னன்னு? இந்திக்காரன் எதுக்கு இங்க வரான்? இந்திக்காரன் அங்கிட்டு வேலை இல்லாம அவன் ஊர்ல வேலை இல்லாம இங்கேயா வரான்? ஏன்னா அவன் ஊர்ல வேலை இல்ல, அதனால வேலை இருக்கிற ஊருக்கு வேலை தேடி ஓடியாரான். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல ராமநாதபுரத்துல, இந்த திருவாடானையில, இந்த தொண்டியில, இங்க இருக்கிற இந்த ஊர்கள்ல இருக்கிற எல்லாரும் எதுக்காக வெளிநாடு போறாங்கன்னா இங்க வேலை இல்ல. சரிப்பா, இங்க எதுக்குப்பா வேலை இல்ல?
உங்களை இத்தனை வருஷமா ஆட்சி பண்ணா பாரு திமுக அதிமுக, உங்க தலையில மிளகா அரைச்சு நீங்க திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அவங்களை ஜெயிக்க வச்சாலும் உங்க தலையில மிளகா அரைச்சு உங்களுக்கு வேலை இல்லாம பண்ணிட்டான். அதனால நீங்க என்ன பண்றீங்க? உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்க முடியாம 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் அங்கேயே கிடக்குறீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வாரிய? ஆனாலும் நீங்க யாருக்கு ஓட்டு போடுறியா? இந்த திமுக அதிமுக தான் ஓட்டு போடுறிய. கொஞ்சமாச்சும் யோசிக்க வேணாமா? ஏன்டா நம்மளுக்கு வேலை இல்லாம பண்ணணும் இந்த திமுகவுக்கு, இந்த அதிமுகவுக்கு, இந்த கூட்டணி கட்சியா இருக்கிற இந்த முஸ்லீம் லீக்குக்கு, இந்த கட்சிகளுக்கெல்லாம் நம்ம ஓட்டு போடக்கூடாதுடா. நம்மள அகதி மாதிரி வெளியூர்ல போய் வேலை வச்சுட்டா பொண்டாட்டியை பார்க்க முடியலடா, புள்ளைய பார்க்க முடியலடா, ஒரு இலவுக்கு வர முடியல, எட்டுக்கு வர முடியல, கல்யாணத்துக்கு போக முடியல, காது குத்தி போக முடியலடா. எல்லாத்துக்கும் காரணம் திமுக தாண்டா. அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்காம எப்ப பார்த்தாலும் இந்த கட்சிகளுக்கு போடுறது. கொஞ்சமாவது யோசிக்கிறது இல்லையா அண்ணே? கொஞ்சமாச்சும். வெளிநாட்டுல நான் வேலை பார்த்துருக்கிறேன் ஒரு வருஷம். இங்க பாருங்க, வெளிநாட்டுல போன் வர்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்குங்க. வீட்டுல இருந்து இத்தனை மணிக்கு போன் அடிப்பாங்க. சாயங்கால டயத்துல நம்ம வாட்டுக்கு வேலை முடிச்சுட்டு இருப்போம் பாருங்க, அந்த டயத்துல தான் போன் அடிப்பாங்க. ஆனா ஒருவேளை வேலை பார்த்துக்கிற இருக்க டயத்துல போன் வந்துருச்சுன்னு வச்சுங்க, என்ன தெரியுமா இருக்கும்? பக்குன்னு அடிக்கும். ஆத்தாடி, நம்ம ஊர்ல எவனும் செத்து போயிட்டானா, நம்ம ஊர்ல எவனு எதுவும் இலவு வந்துருச்சா, நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு எதுவும் முடியலையா அப்படின்னு பதக்கு பதக்குன்னு பதறிக்கிட்டு எடுப்பான் போனை. உண்மைதானே நான் சொல்றது? உண்மைதானே? வெளிநாட்டுல இருக்க எங்க அண்ணன் தம்பியெல்லாம் கேட்டு பாரு, அந்த டயத்துல போன் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், ஒரு புள்ள இருக்க முடியாது. ஆத்தாடி என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த ஊர்ல என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு பதறுவான். ஆனாலும் இந்த வெளிநாட்டுல வேலை பார்க்கிற எங்க அண்ணன் தம்பியெல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்காத, உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்க முடியாத செஞ்சு உங்களை அப்படி நடுத்தர நிப்பாட்டின இந்த கட்சிகளுக்கு தான் நீ ஓட்டு போட போறியா? யோசிச்சு பாரு. ஐயா நவாஸ்கனி அவர்களா போன முறை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, உங்களுக்கு என்ன பண்ணிவிட்டாரு ஐயா நவாஸ்கனி ஐயாவோட அவர் கொண்டு வந்த அந்த கம்பெனியில தான் நீங்க வேலை பார்க்குறீங்களா? அவர் நினைச்சிருந்தா ஒரு கம்பெனியை கொண்டாந்துருக்க முடியாது, அதுல 1000 10,000 20,000 பேருக்கு வேலை கொடுத்துருக்க முடியாது. இங்கனே வேலை பார்த்துட்டு உங்க பொண்டாட்டி பிள்ளைய மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இங்கே இருந்திருக்க முடியாது. நீங்க ஏன் அகதிகள் மாதிரி போய் வேலை பார்க்கணும்? ஒருத்தன் சிந்திக்கிறியா? ஒருத்தன் சிந்திக்கிறியா? வேலை வட்டியை விட்டுட்டு நாங்களாம் அரசியல்வாதியா? முதல்ல அரசியல்வாதினா என்ன? முதல்ல நம்ம ஊர்ல அரசியல்வாதினா என்ன? நல்லா வெள்ளச்சட்டியை போட்டுக்கிற வேண்டியது, அம்மா படத்தை கலைஞர் படத்தை வச்சுக்கிற வேண்டியது, நேரம் அப்படி இப்படி நல்லா ஒரு குங்கும போட்டை வச்சுக்கிட்டு இப்படி திரிய வேண்டியது, இதுதான் அரசியல்வாதி. அந்த அரசியல்வாதி நாங்க இல்ல, சத்தியமா இல்ல. எனக்கு வேலை இருக்கு, நான் இந்த கூட்டத்தை முடிச்சுட்டு அண்ணனை விட்டுட்டு நான் போய் வேலை ஆகணும். 12 1 மணி வரைக்கும் வேலை ஆகணும், காலையில வேலை ஆகணும். எங்களை பூரா இப்படி இப்படி கத்த விட்டுட்டீங்களே. இதெல்லாம் மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இப்படியே கடந்து செத்து போயிருன்னு நினைக்கிறீங்களா? மாத்தணுமா மாத்த வேணாமா? இன்னைக்கு சொல்றானே திமுக அதிமுக, நாங்க வந்தா தேனாரும் பாலாரும் ஓடுது, நாங்க 1000 ரூபாய் கொடுக்குறோம், 2000 ரூபாய் கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் அள்ளி கொடுக்குறோம், கிள்ளி கொடுக்குறோம் சொல்றானே. படுபாவிகளா, சண்டால பாவிகளா, நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் எதுக்கு தெரியுமாடா வருது? ஒண்ணு, அந்த வீட்டுல ஆம்பளை ஆளு அந்த 1000 ரூபாய் எடுத்து போய் குடிச்சிடறான்டா, டாஸ்மாக்ல போட்டு குடிச்சிடறான்டா, குடிச்சு தொலைஞ்சிடறான்டா. இல்லைங்கன்னா எங்க அக்கா பொம்பளை ஆள் இருப்பாங்க, என்ன ஒண்ணுது அந்த 1000 ரூபாய் வாங்கி என்ன ஒண்ணுது? நல்லா யோசிச்சு பாருங்க. அத்தாச்சி நீங்க எத்தனை மன்றம் கட்டுறீங்க? நாங்க 3 மன்றம். அத்தாச்சி நீங்க எத்தனை மன்றம் கட்டுறீங்க? நாங்க 4 மன்றம்.
உண்மையா பொய்யா? கல்யாண பத்திரிகை அடிச்சீங்கன்னா மேல வந்து இன்ன இளைஞர் நற்பணி மன்றம் மட்டும் கடைசியா வந்து மகளிர் மன்றம் போடலைன்னா அந்த ஊர்ல பெரிய சண்டே வந்துடும். மகளிர் மன்றம் போடணும். அப்ப மகளிர் மன்றம் அந்த குழுவுல நீ கடன் வாங்கினா தான் உன் குடும்பத்தை நடத்த முடியும்னு அந்த லட்சணத்துல வச்சிருக்கான் அந்த திமுக அதிமுக. கடன் வாங்காத ஒரு குடும்பத்தை நீ காமி நம்ம இங்க தமிழ்நாட்டுல யோசிச்சு பாருங்க. இந்த திமுக அதிமுக அமைச்சர்கள் இந்த நவாஸ்கனி மாதிரி ஆளுங்கெல்லாம் கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா எங்க விடுறான்னு நினைக்கிறேன்? எங்க விடுறான்? அது பூரா கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் அவன் அப்படியே வச்சிருந்தா இவனா அடிச்சுக்கிட்டு போயிடுவான்னு ஒரு ஒரு கிராமத்துக்கு ஆள் அனுப்புறான். எக்குடாசு, மல்லிகை மொட்டு, கிராம விடியல், அந்த விடியல்னு அனுப்புறான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு ஆளுக்கும் 20,000 ரூபாய் பணம் கொடுக்குறான். 20,000 ரூபாய் பணம் கொடுத்து 52 வாரம். கால்குலேட்டர் இருக்கா? செல்லுல கால்குலேட்டர் யோசிச்சு அடிச்சு பாருங்க. 625 இன்ட்டு 625 ரூபா ஒரு வாரத்துக்கு. காலையில பாத்தீங்கன்னா வெள்ளனா எங்க அக்கா தங்கச்சி அப்படி உட்காந்துருப்பா 6 மணிக்கு வட்டமா. என்ன அத்தாச்சி வந்துட்டாங்களா? எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆரம்பிக்கலாமா சார்? இந்த அவங்க வரல, அந்த அந்த இவங்க கட்டலை. சரி நீங்க 8 பேர் போங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த பணத்தை நீங்க வசூல் பண்ணிட்டு கொண்டாங்க, நாளைக்கு நீங்க கட்டியாகணும். போனா அந்த வீட்டுல போயிட்டு சண்டையை போட வேண்டியது. அந்த பணம் எங்க இருந்து வந்தது உங்களுக்கு? அந்த அந்த கிராம விடியல்ல இந்த இந்த மகளிர் மன்றத்தை கொடுக்கலாம் பாரு, காசு எங்க இருந்து வந்தது? கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க கோடிக்கணக்கில் பணம். ஒரு ஒரு அமைச்சர் ஒரு ஒரு மந்திரி மாறும் அந்த பணத்தை பூரா கிராமத்துல இறக்கி விட்டுட்டு ஒரு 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 52 வாரத்துக்கு நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்க. 52 வாரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 2500 ரூபாய் நீங்க எக்ஸ்ட்ரா கட்டணும். 20,000 ரூபாய் வாங்கி விட்டு 32,500 ரூபாய் நீங்க கட்டி 2500 ரூபாய் ஒரு ஆளுக்கு. அப்ப இந்த தமிழ்நாட்டுல இருக்க எல்லாரையும் கடன்காரனாக மாத்தி வச்சிருக்கு இந்த கவர்மெண்ட். இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க. அப்ப பாருங்க, நான் வந்து இந்த வடிவமைப்பு துறையில இருக்கு. வடிவமைப்புனா உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பிளெக்ஸ் அடிப்பாங்கல்ல, போஸ்ட் அடிப்பாங்கல்ல, அதுல நான் இருக்கிறேன். உண்மையிலே என் தொழில் மேல சத்தியமா சொல்றேன், வாரத்துக்கு இல்ல மாசத்துக்கு எப்படி பார்த்தாலும் 10 கண்ணீர் அஞ்சலி அடிக்கிறேங்க. நான் உண்மையிலே நான் உண்மையை சொல்றேன், 10 கண்ணீர் அஞ்சலி. பூரா பையன் 18 to 25 35 வயசு தான். கிழடு கட்ட என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வருது. இவன் பூரா என்ன பண்றான், தண்ணியை போட்டுட்டு வேகமா போய் எங்கனையாச்சும் மோதி சாகுறான். யோசிச்சு பாருங்க, இந்த தமிழ்நாட்டுல இருக்க இளைஞர்களை, இந்த தமிழ்நாட்டில் இருக்க மக்களை குடிகாரனா மாத்தி வச்சிருக்க இந்த கவர்மெண்ட், இந்த திமுக அதிமுக. நீங்க நல்லா யோசிங்க, இது பாராளுமன்ற தேர்தலோ, இது சட்டமன்ற தேர்தலோ, இது என்ன எலெக்ஷனோ, எல்லாத்துலயும் நாங்க இப்படிதான் பேசுவோம். ஏன்னா அங்கே மோடி வந்தாலும் சரி, சாடி வந்தாலும் சரி, கேடி வந்தாலும் சரி, தமிழ்நாட்டு நிலைமை இப்படிதான் இருக்க போகுது. இதை நம்ம தான் மாத்திக்கணும். இங்க உள்ள ஆளுங்க இதை விஷயங்களை வெளியில கொண்டு போய் கிராமத்துக்குள்ள பேசி நம்ம தான் மாத்தணும். அப்பா அங்கிட்டு என்னமோ பண்ணி தொலைறாங்கப்பா. நம்ம ராமநாதபுரத்துல நம்ம நாம் தமிழர் தாப்பா ஜெயிக்கணும், நம்ம சிவகங்கையில நாம் தமிழர் தாப்பா ஜெயிக்கணும். நம்ம தாப்பா அவங்க வந்தாங்கன்னா போர்ஸா எதிர்க்க முடியும். இந்த திமுக அதிமுக திடீர்னு கூட்டணி போயிருவாங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, ஐயா நவாஸ்கனி ஐயா தப்பித்தவர் ஜெயிக்க மாட்டாரு, இருந்தாலும் ஒரு வார்த்தைக்கு ஜெயிச்சிடறாருன்னு வச்சுக்கோங்க. பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரே ஒரு சீட்டு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இவர் கூட்டணி போக மாட்டாருன்னு சொல்லி என்ன உத்தரவாதம் இருக்கு?
யாராச்சும் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? உங்களுக்கு வாங்க, உங்களுக்கு அமைச்சர் பதவி தாரேன், வாங்க உங்களுக்கு அந்த பதவி தாரேன், நிதியமைச்சர் கூட தாரேன்னு சொன்னா உடனே போயிடுவாரு. ஸ்டாலின் அங்கேருந்து போன் எடுத்துருவாரு, நீ போப்பான்னா பின்னாலே வழியை நீ போச்சிருவாரு. இவங்கள நீங்க எப்படி நம்புவீங்க? போன முறை நாம் தமிழர் கட்சி நிக்கும் பொழுது இதே மாதிரி தான் கத்துனோம். எங்களுக்கு பக்கத்திலே ஒருத்தன் மைக்கு வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் கத்துனாரு, ஐயா கமலஹாசன் கத்துனாரு. கமலஹாசன் கத்துனோம்னா நீங்க நம்புனீங்க, நாங்க கத்துனோம் நம்பல. ஏன்னா கருப்பா இருக்குன்னா இவங்க கருப்பா இருக்கவங்க பொய் சொல்லுவாங்கடா, சிகப்பா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டான்டா அப்படின்னு கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டவங்க அவங்களை தானா தேடிக்கிட்டு இருக்கேன் நான். போன தடவை காரைக்குடி தொகுதியில 72,000 ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு, கமலஹாசனுக்கு 22,000 ஓட்டு நீங்க போட்டிருக்கீங்க. யார் அது முதல்ல சொல்லு, எதுக்கு நீ ஓட்டு போட்ட? இன்னைக்கு போய் அவன் திமுக வேண்டாம்னு டிவி எல்லாம் உடைச்சு, ரிமோட்டை உடைச்சு, எல்லாத்தையும் வீடு கீடெல்லாம் உடைச்ச ஐயா இந்த ஒரு கமலஹாசன் அங்கிட்டு போய் சேர்ந்துட்டாரு. இப்ப எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க நீ இந்த ஓட்டு போட்டால் பூரா? நாம் தமிழர் கட்சி மேல ஒரு தப்பு சொல்லு, நீ ஒரு தப்பு சொல்லு. அன்னைக்கும் சொல்றேன், காங்கிரஸ் எனக்கு எதிரி. ஏன்டா காங்கிரஸ் எனக்கு எதிரி? ஏன்டா பாரதிய ஜனதா கட்சி எனக்கு எதிரி? ஏன்டா எனக்கு திமுக அதிமுக எதிரி? நல்லா கேட்டுக்குங்க இஸ்லாமிய உறவுகள், நல்லா கேட்டுக்குங்க. குஜராத்துக்கும் நம்ம இங்க தொண்டிக்கும் கணக்கு பண்ணி 2000 கிலோமீட்டர், 2000 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நம்முடைய இஸ்லாமிய உறவுகளை துள்ள துடிக்க பிள்ளைகளை பூரா, சின்ன சின்ன பிள்ளைகளை பூரா மிதிச்சு கர்ப்பிணியெல்லாம் கொன்னு கொலை அறுத்த அந்த மோடி இருக்கான் பாரு. மோடி நம்ம எல்லாருக்கும் பயங்கரவாதி. 2000 கிலோமீட்டருக்கு நம்ம உண்மையிலே அந்த விஷயத்துல மோடியை இன்று வரையும் சமரசம் இல்லாமல் மனிதகுல எதிரி என்று நம்ம வர்ணிக்கிறோம். ஆனா இன்னைக்கு வந்து ஐயா நவாஸ்கனிக்கு ஓட்டு கேட்கிற இஸ்லாமிய உறவுகளே, இந்த இருக்கு 200 கிலோமீட்டர் கூட இல்ல. இங்க இருந்து கச்சத்தீவு 25 கிலோமீட்டர் இந்த இருக்கு, 25 கிலோமீட்டருக்கு அங்கிட்ட ஒரு 10 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர் தாங்க இந்த இருக்குங்க. 30 கிலோமீட்டருக்கு பக்கத்துல உங்களோட பிள்ளைகளை பூரா கொண்டாங்கல்ல காங்கிரஸ்காரங்க. இந்த இருக்கு, திரும்பி பாருங்க, 2 லட்சம் பேரு ஒரு ட்ரெயின் பக்கத்துல ஓடுனாவே நைட்ல சத்தம் கேக்குதுல, எத்தனை சனம் அழுது இருக்கும், எத்தனை சனம் செத்து இருக்கும். இந்த இருக்கு உங்க பக்கத்துல. அப்ப இதுக்கு உங்களுக்கு ஈவி இறக்கம் இல்ல? இதை கொண்டு அந்த திமுகவை கொல்லணும்னு உங்களுக்கு தோணல? அந்த காங்கிரஸ் கட்சியை அழிக்கணும்னு தோணல? வேடிக்கை பார்த்த பாரதிய ஜனதா கட்சியை அதிமுகவை அழிக்கணும்னு உங்களுக்கு தோணல? அன்பையும் சமாதானத்தையும் போதிக்குது எல்லா மதங்களும். ஆனா அவங்க அப்படியே நடத்துறாங்க. பிஜேபி காரங்களுக்குன்னு ஓட்டு போடுறாங்க. இந்து உறவு நல்லா கேட்டுக்க, பிஜேபி காரன் விலையேத்தினா உனக்கு தான் விலையேறும், எனக்கு தான் விலையேறும். பிஜேபி காரன் பெட்ரோல் விலையேத்தினா உனக்கு ஏறும், எனக்கு வேறும். பிஜேபி காரன் குண்டு போட்டானா நீனும் சாவ நானும் சாவ. அப்ப என்ன என்ன நீ கோயிலுக்குள்ள நீ போயிருவியா? நீ பிஜேபிக்காக மாங்க மாங்க என்று உழைத்துக் கொண்டிருக்கிறாய் எங்களுடைய தாய் தமிழ் சொந்தங்களே. கோவிலுக்குள்ள உன்னை விட்டுருவானா? கருவறையை விடியா 100 ரூபாய் டோக்கன் சொல்லி நுழைய முடியுமா? உனக்கு காசு இல்ல, உன்னை விட்டுருவானா? இவன் பிஜேபிக்காக பயங்கரமாக உழைத்தவர், இவர் பிஜேபிக்காக திருவடனையிலே மாங்கு மாங்கு என்று உழைத்தவர். அவரை வந்து நம்ம 100 ரூபாய் டோக்கன் விடவே மாட்டான். பணம் இருந்தா தான் நீ உள்ள நுழைய முடியும். அப்ப என்ன நீ இந்து உன்னை மூளை செலவு பண்ணி உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி உன்னை இந்துவா மாத்த நினைக்கிறான். இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு அரசியல் தான், ஓட்டுக்கு பணம் வாங்காத, ஓட்டுக்கு பணம் வாங்காத, ஓகேவா? ஓட்டுக்கு பணம் கொடுக்காத, யாரோடும் கூட்டணி இல்லாம, மானமுள்ள, ரோசமுள்ள, வெக்கமுள்ள, அது உள்ள இது உள்ள அந்த மாதிரி கட்சி தான் இங்க வேணும். இந்த கட்சி வேணும்னா, நாம் தமிழர் கட்சி வேணும்னா உண்மையிலே யாருக்கு ரோசம் இல்லையோ யாருக்கு மானம் இல்லையோ தயவு செய்து பஸ் பிடிச்சு நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்துக்கிட்டு வா, வந்து கூட்டத்தை கேளு. கேட்டீங்கன்னா உனக்கு மானம் வரும், ரோசம் வரும், நம்ம தமிழர் என்கிற உணர்வு வரும். இந்த திமுக அதிமுக எப்படி நம்மளை மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நீ பாப்ப. போன முறை ஐயாக்கு 4 லட்சம் ஓட்டு என்னமோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், யாரோ போட்டிருக்கிறாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற ஒவ்வொரு ஓட்டு இருப்பாங்க, அது நங்கூர மாதிரி நச்சுன்னு விழுகும், ஒரு ஓட்டு கூட பின்னோக்கி போகாது. ஏன்னா இது தெளிவான ஆளுங்க. அவங்களுக்கு விழுகிற ஓட்டு யார் தெரியுமா? அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சிக்கு போடுற ஓட்டு யார் தெரியுமா? நல்லா கேட்டுங்க. ஒரு ஏரியாவுல 1000 ஓட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல 100 200 ஓட்டு வந்து உண்மையிலே அரசியல் தெரிஞ்ச ஆளுங்க, நம்மள மாதிரி ஓரளவுக்கு விவாதம் பண்ணுவாங்க, இல்ல மண்டகராதியா பேசியாச்சும் எவனுக்காச்சும் போடுறவன், ஓரளவுக்கு அரசியல் தெரிஞ்சவன். என்னன்னே தெரியாம, மோடினா யாருன்னே தெரியாத, இப்ப நவாஸ் கனி ஐயானா யாருன்னே தெரியாத, இந்த மாதிரி யாருன்னே தெரியாத ஒரு சனம் இருக்கு பாருங்க. அந்த சனத்துக்கிட்ட 1000 500 கொடுத்த உடனே அதுக்கு சத்தியம் வாங்கின மாதிரி, அம்மா நான் சொல்றதுக்கு போடுமா, சரிப்பா போட்டுறப்பா, ஏதோ ஒரு நாள் வேலை மாதிரி, 100 நாள் வேலை மாதிரி, ஒரு நாள் வேலை மாதிரி போய் அதுல குத்திட்டு திரும்புதுங்க அந்த மக்கள். தமிழ்நாட்டுல போன முறை வந்து 33 லட்சம் 40 லட்சம் ஓட்டு விழுந்துருக்குல்ல. இந்த ஒரு ஒரு ஆளும் ஒரு கேடர் மாதிரி நம்ம வேலை செய்யணும். ஏன்னா நம்ம ஒரே ஒரு ஆள் ஓட்டு போடுறதுனால எந்த ஒரு மாற்றமும் இல்ல. என் வீட்டுல ஒரு 3 ஓட்டை நான் வாங்கி கொடுக்கணும் என் ஊர்ல. ஏன்னா எங்க அம்மா பார்க்கலாம் அந்த கேட்டகரி தான், அவங்களுக்கு யாருன்னே தெரியாது, நான் சொல்லி கொடுக்கணும். இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற இந்த உறவுகள் நாம் தமிழர் கட்சியை பத்தி, நம்ம போடுற ஓட்டோட முக்கியத்துவத்தை பத்தி, எதனால நாம் தமிழர் கட்சிக்கு போடணும், நாம் தமிழர் கட்சிக்கு போட்டா ஓட்டு சதவீதம் அதிகரிச்சா ஒருவேளை அவங்க ஆப்போசிட்ல யாரு ஜெயிச்சாலும் சரி அவங்களுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஆத்தாடி நாம் தமிழர் கட்சி போன தடவை 1 லட்சம் போட்டாங்கப்பா, இந்த தடவை 2 லட்சம் போட்டாங்க. நம்ம ஒழுங்கா இவங்களுக்கு திட்டங்களை கொண்டாடலைன்னா, ஒழுங்கா அதை இதை பண்ணி கொடுக்கலனா அடுத்த தடவை 2 லட்சத்துல இருந்து 3 லட்சமா வந்து நம்மளை தோற்கடிச்சிருவாங்கிற ஒரு பயத்தை உண்டாக்கணும். அதுக்காக ஏற்கனவே இவங்களுக்கு ரொம்ப வாய் நாம் தமிழர் கட்சிக்கு இதுல மைக்கே வேற கொடுத்துட்டாங்க, மைக்கே வேற சின்னமா வேற கொடுத்துட்டாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் நேரம் கருதி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தெளிவாக முடிவெடுத்து இந்த கூட்டத்தை விட்டு கிளம்பும் பொழுது அண்ணனுடைய பேச்சை கேட்டு ஒரு ஒரு ஆளும் தோட்டா மாதிரி புறப்பட்டு உங்க குடும்ப குட்டியில இருக்கிற அந்த அந்த ஏரியால போயிட்டு, ஏன்னா நம்ம கூட்டம் பேசுற இடத்துல இருக்க எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, ஆனா ஏரியாவுக்குள்ள இருக்கிற ஆளு தான் ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு ஒரு ஆளு ஏரியாக்குள்ள புகுந்து ஒரு ஒரு பேச்சுல ஒரு சண்டையாவது உண்டாக்கி இன்னாரு இன்னாரு அப்படின்னு சொல்லி என்னத்தையாவது ஒண்ணு கிளப்பி விட்டு நமக்கு ஓட்டுகள் அங்கிருந்து கொண்டாடணும் என்று சொல்லி நம்ம வாக்கு சதவீதத்தை அப்படித்தான் உயர்த்தணும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம், நமது சின்னம் மைக் சின்னம், நமது சின்னம் மைக் சின்னம்.